மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம். வார வாரம் வந்து புதன்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கக்கூடிய சந்தை. நல்லா கண்ணுக்குட்டி சுறுசுறுப்பாக இருக்குது காளாக்கண்ணு. இது வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து பதினஞ்சு என்னமோ வந்து சொன்னாங்க. நம்ம வந்து வீடியோஸ் வந்து எடுத்து முடிச்சிட்டோம். ஸோ இதோட விலையெல்லாம் வந்து கேட்டோம். பதினஞ்சு ரேட் வந்து சொன்னாங்க.
அரமனா பொம்பளை
நல்லா சுறுசுறுப்பாக தான் இருக்குது. ஸோ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா காளை தான். இதோட ஃபுல் வீடியோஸ் வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து அப்லோட் பண்ணுவோம், மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி புது பஸ் ஸ்டாண்ட் ஒரு பத்து கிலோமீட்டர் பக்கம் வரும்னு நினைக்கிறேன். கிருஷ்ணகிரி கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் தாண்டி வந்தீங்கன்னா இந்த ஒரப்பம் சந்தையை வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். சென்னை பைபாஸ் வழி தான். இதை வந்து நல்லா இருக்குது காளாக்கண்ணு. இந்த வியாபாரம் வந்து பேசுகிறாங்க. ஸோ இது போல் கண்ணெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாணியம்பாடி சைடு, திருப்பத்தூர் அந்த சைடு வந்து நீங்கள் இப்போ வந்து பார்க்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்ணு வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியாது. இந்த ஒரப்பம் சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க, அவ்வளோதான். இதே குந்தாரப்பள்ளி சந்தைக்கெல்லாம் மயிலைங்க தான் வந்து கொண்டு வருவாங்க. இது போல் கண்ணெல்லாம் கொண்டு வர மாட்டாங்க. கிருஷ்ணகிரி சைடு மேக்ஸிமம் வந்து இதை மாதிரி வந்து வாங்கவும் மாட்டாங்க அதிகமாக. மயிலை தான் வந்து வாங்குவாங்க. ஏன்னா அந்த சைடு வேலூர் சைடு இருக்கவங்களாம் இதை தான் நிறைய பேர் வந்து விரும்பி வந்து வளர்ப்பாங்க. திருப்பத்தூர், வேலூர், ஸோ அந்த சைடெல்லாம் வந்து போனீங்கன்னா.
செலவு ரெண்டாயிரம் செலவு பண்ணி எங்க வைக்கிறது?
ஸோ புதுசாக வந்து லைவில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தால் மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்கள் வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். நம்ம வந்து லைவ் மட்டும் இல்லை, ஸோ வீடியோஸும் வந்து நிறைய வந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ ரேட்டெல்லாம் கேட்டு நல்லா காலை வந்து thank you thank you K S Venkat. நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது காலை. வாங்கிட்டுங்க, வாங்கி கட்டி வச்சுருக்காங்க போல். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி தெரு இருக்குது. ஸோ அதில் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். எனக்கு வந்து கண்ணுக்குட்டி தெரு இதை முடிச்சுட்டு அப்படியே வந்து போகிற வழி தான், அதை வந்து கவர் பண்ணுவோம். ஃபேஸ்புக்கில் தான் வந்து போடுவோம் லைவ். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸும் வந்து போடுவோம், மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள்.
வாட்சல்ல தாங்க இது.
எல்லாம் வந்து பாய்ச்சல் இதெல்லாம் முடிஞ்சான வியாபாரம்.
முடிஞ்சுச்சு.
பல்லு நாலு பல்லா எல்லாம் பாய்ச்சலாக இருக்குது.
பல்லு நாலு.
நாலு பல் வச்சுட்டு இருக்குது.
முடிஞ்சு வியாபாரம், சேல்ஸு தான்.
ஆ சேல்ஸ் எல்லாம் நாலு பல்லு வச்சுருக்கு. சேல்ஸ் முடிஞ்சிருக்கு. மறுபடியும் வியாபாரம் தான் இது. நல்லா இருக்குது பாய்ச்சல் குணம்.
ஸோ இது வந்து பாருங்கள், வண்டியிலே இருக்குது, இறக்கவே இல்லை அவங்க. இது சரியான உத போடுது, பின்னாடி போய் நின்னாலே போய் உத தான். இது சரியான சுறுசுறுப்பாக இருக்குது. பொட்டை மாடு தான், ஆனால் வந்து சரியான சுறுசுறுப்பாக இருக்குது. பின்னாடி போனால் அப்படியே உத தான்.
நீ தள்ளி அடி நழுத்து.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காளைக்கன்று இருந்து இருக்குது பாருங்கள் உள்ள. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கேட்டோம். அது வந்து பார்த்தீங்கன்னா கணுக்குட்டி மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது பக்கம் வந்து சொன்னாங்க. ஸோ அந்த சின்ன கன்று, அது என்ன ஒரு வாரம் தான் இருக்கும் கண்ணுக்குட்டி போட்டு, அது மட்டுமே வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது பக்கம் வந்து விலை சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்க வாங்கல, அப்படியே போயிட்டாங்க சைலண்ட்டாக. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு வந்து கேட்டாங்களாம் அந்த கண்ணுக்குட்டி இது. ஆனால் அவங்க வந்து ஒம்பது சொல்கிறாங்க. ஏன்னா வளர்த்தோம்னா நல்லா வரும் அது. ஸோ இந்த மாட்டோட கன்று அது. ஸோ அது வளர வளர கலர் சேஞ்ச் ஆகும். இப்போ வந்து ஒயிட்டாக தெரியுது, வளர்ந்துச்சுன்னா சேஞ்ச் ஆகிடும் கலர். அப்படியே கொஞ்சம் இந்த கலரில் வரும் வளரும் போது. இந்த சந்தைக்கு வந்து வரீங்கன்னா ரொம்ப லாங்ல இருந்தெல்லாம் வர வேணாம், ஏதோ பக்கமாக இருந்தால் மட்டும் வாங்க. ஏன்னா வந்து இந்த சந்தையில வந்து நீங்கள் நினச்ச மாதிரியெல்லாம் மாடு வராது. ஒரு சில வாரம் வரும், ஒரு சில வாரம் வராது. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லாங்லேருந்து வர வேணாம். ஏதோ பக்கமாக இருந்தால் கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஏன்னா கம்மி ரேட்டுக்கு தான் வந்து இங்கே வந்து சேல்ஸே வந்து ஆகும். இருக்கிறவங்க ஃபுல்லாக வந்து வியாபாரிங்க தான். நாம் கொண்டு வந்தாலே நம்ம இருபதாயிரம் நினச்சி கொண்டு வந்தோம்னா ஒரு எட்டாயிரம் ஒம்பதாயிரத்துக்கு அவங்க கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அடிமட்ட ரேட்டுக்காக கேட்பாங்க. நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணுற கொண்டு வந்தாலையும் சரி, இல்லை வாங்கினாலும் சரி, கம்மி ரேட்டுக்கு வாங்கலாம். இல்லை இது வந்து மயிலை, இது வந்து பாருங்கள் நல்லா இருக்குது, காளாக்கன்று தான். இது வந்து பதினஞ்சு வந்து சொன்னாங்க ரேட்டு. என்ன ஆல்ரெடி எல்லாமே கேட்டோம் நம்ம ரேட்டு, அவ்வளோதான். நம்ம வந்து ஒரு லைவ் வந்து போடலான்னு போட்டிருக்கோம், அவ்வளோதான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிடாரி பன்னெண்டு சொன்னாங்க, அது வந்து பதினஞ்சு வந்து சொன்னாங்க. நல்லா இருக்குது காளாக்கன்று.
ஏய், உன்னை எருது மாதிரி இருக்குது, புடிச்சுன்னு போ, கட்டு போ. உன்னை எருது மூட்டான வளர்த்தினது அந்த மாதிரி அந்த காசு ஒன்றும் இல்லை. அந்த காங்கேயத்து ஒன்று வளர்த்துனாரு சூப்பராக ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு அறுபதாயிரத்துக்கு.
சிறு மண்டை ஜர சௌரா కానీ.
அதுக்கு என்ன ஒன்றும் இல்லை, இது கட்டிடு, இரும்பு போட்டுருப்பு, இரும்பு போட்டு வந்துடுது. முன்னாடி அதே மாதிரி ஜாதி இது ஒன்றும் அவ்வளோ
வளர்த்தா நல்லா வரும். ஆனால் அதெல்லாம்
ஆனால் அவர் ஒன்று வளர்த்திருந்தாரு, சூப்பர் குட்டி அது.
இல்லை இது வந்து இது வா சேனல், நான் யூடியூப்ல தான் சேனல் சேனல். இது வந்து பாருங்க சனையா இருக்கு போல.
மாடு நீ தலை நோ பண்ணாத
சன மாடு தான் இது.
கேட்டு மாடு
நான் பார்த்தாலே தெரியுது சன மாடு. யாருதுன்னு தெரியல. இதை வந்து கேட்கல நம்ம
காசு கொடுக்கணுமல்ல.
என்ன சொன்னாங்கன்ட்டு.
போன் போடல, செல்லில் காசு இருந்தாலே போடணும்.
இருபத்தி ஏழாயிரம் தான் எங்களால் இருக்குதுப்பா. ஆ இருபத்தி ஏழு தான் மாடு காசு தான் இருக்குது. முன்னூற்றி காசு எங்கே போடுற? ஒன்று எவ்வளோ போடணும்?
சனையாண்ணா அதை
எட்டு மாதம் ஆயிட்டு.
விட்டா ஸோ எட்டு மாதம் சென மாடு இது. எல்லாம் வயசான மாடு தான். எட்டு மாதம் வந்து ஆகுது. ஏதோ பாலுக்காக நீங்கள் வந்து வாங்கிட்டு போய் வளர்க்கலாம், அவ்வளோதான். மற்றபடிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வயசான மாடு தான். எட்டு மாதம் வந்து செனை வந்து ஆகுதுன்றாங்க.
போறீங்களா போறீங்களா?
ஏ அது புரிஞ்சுட்டு இதை விட்டா ஒரு ரெடி ஆயிடுது. அதே காங்கேயம் தரணும்.
கணக்கு வருதா? ஏதோ சொல்லி பார்க்கலாம். ஓட்டுன்னு போறியா விட்றியா?
இல்லைன்னா ஏன்னா நாற்பது நான் காசு நடுற பையன் அப்போ அந்த ஆள் கூப்பிட்டு போகிறது நல்லா இருக்கும் சொல்ல.
எவ்வளோண்ணா?
நாற்பத்தி ரெண்டா
நாற்பத்தி ரெண்டு. ரைட்டு, நாற்பத்தி ரெண்டாயிரம். இதெல்லாம் ஓவர் ரேட்டு தான். ஏன்னா அவ்வளோ ரெண்டு பல்லு மாடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி ரெண்டு ரேட்டு வாங்கலாம். இதெல்லாம் வயசான மாடு. நாற்பத்தி ரெண்டாயிரம் நாற்பத்தி ரெண்டாயிரம். நம்ம எடுத்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு தான். நம்ம வீட்டுக்கிட்டே இருக்க மாடு சன மாடு தான். இப்போ கண்டு போகிற நாள் இன்னொரு வாரம் இல்லை பதினஞ்சு நாளைக்குள்ள வந்து கணுக்குட்டி வந்து போட்டுரும். ரெண்டு பல்லு தான். இதை விட கொஞ்சம் நல்லா பெரிய மாடாவே தெரியும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ தான் வந்து வாங்கணும். நாற்பது கிலோனா முப்பத்தஞ்சு பக்கத்தில் தான் வந்து வாங்கணும். ரெண்டு பல்லு நல்லா சரியான வட்டமாக இருக்கும். அவ்வளோதான் அவ்வளோதான். முப்பத்தஞ்சுலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு நல்லா நல்லா இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து வாங்கலாம் சன மாடு. ஸோ தெரியாமல் போயிட்டு எங்கேயும் வந்து மாட்டிக்காதீங்க. மறுபடியும் நாம விற்கும் போது கஷ்டப்படணும்.
ஓ கர்நாடகா ஒரே வேலைக்கு கேட்டு என்ன சாகடிக்கிறாங்க. ஆ எல்லாம் நைட்ல கொள்ளடிச்சா நீங்க எல்லாம் பகல்லே கொள்ளடிக்கிறாங்க. மாட்டணும் நைட்ல கொள்ளடிக்கிறாங்க, இவங்க எல்லாம் பகல்லே கொள்ளடிக்கிறாங்க. ஆஹா, ஊர் நாட்டுல சொல்றோம் அறுபதாயிரம் எழுபதாயிரம் மாடு வாங்கன்னு சொல்றான். இவங்க வந்து பதினஞ்சு பதினாறு கேட்டா என்ன அந்த சைஸ் மாட்டை அந்த வீடியோ கொஞ்சம் எடுத்து போடு. உன் வீடியோ தான் எல்லாரும் பார்த்தா பார்த்தா கேட்கறாங்க.
இதா
அந்த வீடியோ கொஞ்சம் எடுத்து போய் மாட்டை அப்புறம் எப்படி கிட்டன்னு எல்லாரும் பார்க்கட்டும். மாட்டை அவர் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் வில்லேஜில் எல்லாருக்கும்.
எல்லாம் தெரியும் தெரியும் தெரியும்.
எப்படி சொல்றது, ஊர் நாட்டுல போனா ஐம்பது அறுபதாயிரம் சொல்றாங்க.
ஆமா
அவரே கேளு, நேற்று காரிமங்கலம் சந்தையில கை காலு இதா எல்லாம் சேடை சக்கு கேளு அவரை.
ஆமா.
அப்ப கூட அவர் வீடியோ எடுக்க உள்ள இருந்து ஆம்பளை மாடு விட்டுன்னு சொல்ல. இல்லைம்மா, நான் என்ன நான் என்ன சொல்றேன், நியாயமா கேட்டு
நான் சொல்றேன்னா
எப்பா அப்பா கேட்டவெல்லாம் பத்தாயிரம் தான் கேட்டுங்கிறான்ப்பா, நீ தான் கேட்டுங்க.
எதுல அது உங்களுதானா?
ஆ அந்த மாட்டேனா நீயே கே நீ ஒரு மனுஷாட்சியா பாருண்ணா, வீடியோ என்னண்ணா
அதுவா? இதுவா? ஆஹா. எவ்வளோ சொன்னீங்க நீங்க?
என்ன சொல்றது, கையை பாருண்ணா கேட்டுங்கிறது. நோ இதெல்லாம் சொன்னா வெக்கத்துக்கு கேடு சொல்லனா துக்கத்துக்கு கேடு கம்முன்னு மாட்டே என்ன பண்றது?
ஆஹா. ஆ. சரி.
குடிச்சிருதுண்ணா அவன் கையை மட்டும் பாருண்ணா.
சரி சரி தெரியுது.
இதெல்லாம் என் கஷ்டத்தெல்லாம் நாங்க
இருபதுக்குள்ள இருபதுக்குள்ள அதை கேட்குறாங்க. அதான் கஷ்டம்தான். நான் நம்ம வீட்டுக்கிட்ட போனாலே யாரும் இருபதுக்குள்ளே தரதில்ல. இதை வந்து இருபதுக்குள்ளே வந்து கேட்டு இருக்காங்க. ஹெச்எப் மாடு இருபதுக்குள்ளே தான் வந்து கேட்குறாங்க. இருபதுக்குள்ளனா ஒரு பதினஞ்சு பதினாறு அவ்வளோதான். வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. போலையா போலையா? கடுங்குடி தெருக்கு. ஆமாம். ஏன் வரீங்களா என்ன? இங்கே தான்.
சரி சரி சரி.
ஆமாம், அது மகாராஜா கடைக்கு அந்த பக்கம். வரீங்களா சொல்லுங்க. நான் எனக்கு அந்த வழி தான் போகிற வழி.
லொக்கேஷன் மட்டும் அனுப்பிச்சுடுங்க நமக்கு.
லொக்கேஷன் எனக்கு போகிற வழி தான், அப்படியே தான் போவோம். ஸோ இது வந்து பாருங்கள், நல்லா இருக்குது. கிடாரி நல்லா வளர்ப்புக்கு வந்து நல்லாயிருக்கும்.
கொள்ளு வைக்கல.
இன்னும் பல்லு இல்லை. எந்த ஊருதுண்ணா?
இங்கே பசன் கோயில் வாடி.
ஆஹா, உங்கள் மாடா இல்லை வாங்கிட்டு வந்ததா? சொந்த மாடா? இன்னும் பல்லு வந்து வைக்கல. கிடாரி நல்லா இருக்குது பார்க்க. நல்லா ஓரளவுக்கு லென்த் இருக்குது. பல்லே வந்து போடலன்றாங்க. நல்லா சூப்பர் கிடாரி. எவ்வளோ சொன்னீங்க?
முப்பதாயிரம் சொன்னுங்க, இருபத்தி ஏழாயிரம் வந்தால் கொடுத்துட்டு போகலான்னு தான்.
ஆஹா, இருபத்தி ஏழு தான் கொடுத்துரு.
அவங்க இருபத்தஞ்சுக்கு கேட்டுங்கிறாங்க, கொடுக்கல.
ஆ ஸோ இருபத்தி ஏழு வந்தால் கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காங்க. இதை முப்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஏழு வந்தால் ஃபைனலாக வந்து முடிச்சிடுற மாதிரி. ஆனால் இருபத்தஞ்சுக்கு வந்து கேட்டு இருக்காங்களாம். நல்லா தான் இருக்குது கிடாரி. இன்னும் பல்லு வந்து போடல.
பல்லு வைக்கிறதுக்கு இன்னும் நல்லா இருக்கும்.
ஆ ஆ
ஒரு ஆறு மாதத்துக்கு. எவ்வளோ
நான் ரேட்டுங்களா மாடுங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுங்க. நம்ம நினச்ச மாதிரிலாம் ஒன்றும் ரேட்டு கிடையாது. வாங்கினா எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ரேட்டு கேட்குறாங்கன்னா வளர்ப்பு ரேட்டெல்லாம் கேட்குறதில்ல யாருமே நாட்டு மாடெல்லாம். ஸோ அவங்களோட மதிப்புக்கு தான் வந்து கேட்பாங்க. ஸோ எது சொல்கிறேன்னு தெரியும் உங்களுக்கு. ஏன்னா அது வீடியோவில் ஓப்பனாக சொல்லக்கூடாது. ஸோ அவ்வளோதான். நாட்டு மாடெல்லாம் நான் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதிக ரேட்டுகள் ரன்னிங் ஓடிச்சா நீங்கள் வந்து விற்கலாம் நினச்ச மாதிரி. மற்றபடிகளாம் வந்து வளர்ப்பு ரேட்டுக்கெல்லாம் யாரும் வந்து கேட்குறதில்ல மாடுங்க. நாட்டு மாட்டெலாம் லாஸ் ஆகிறவங்களும் இருக்காங்க, லாபம் எடுக்கிறவங்களும் இருக்காங்க. ரன்னிங் ஓடிச்சுன்னா நீங்கள் லாபம் எடுக்கலாம், அவ்வளோதான். லட்சம் ரெண்டு லட்சம் கூட விற்கலாம். ரன்னிங் ஓடலன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நடக்கிறதே அதுதான். நீங்கள் வளர்ப்புக்காக வளர்த்து விற்றீங்களா ஒன்றுமே கிடையாது.
ஸோ இங்கே வந்து பார்த்துட்டு இருக்கு பாருங்க ஹெச்எப் ஜெர்சி. இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இதுங்கெல்லாம் எதுக்கு போகுதுன்னா வளர்ப்புக்கெல்லாம் வந்து எதுவுமே போடுறதில்ல. இதுங்கெல்லாம் பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம், இருபத்தஞ்சாயிரம் அவ்வளோதான் இந்த மாடுங்க எல்லாமே. எதுவுமே வந்து ஒழுங்காக வந்து பால் கறக்காது இந்த மாடுங்கெல்லாம். இதுங்கெல்லாம் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இருபத்தஞ்சாயிரத்துக்குள்ளே தான் இங்கே இருக்கிற மாடு எல்லாமே. எதுவுமே எல்லாம் மடி வீக்கம், எல்லாம் காம்பு ப்ராப்ளம், ஃபுல்லாக அந்த மாதிரி மாடுங்க தான் இதுங்க. சனை நிற்காமல் இருக்கிறதுங்க பூரா அது போல் மாடுங்க இதுங்கெல்லாம். எல்லாமே வந்து இருபத்தஞ்சாயிரத்துக்குள்ளே தான். வளர்ப்பு கண்ணுங்க நல்ல கண்ணுங்களை கொண்டு வருவாங்க. அது வந்து அந்த சைடு இருக்குது, காட்டுறேன் லைவில். இல்லை இங்கே வந்து ஒரு காரியம் வந்து இருக்குது பாருங்கள். இது வந்து பல்ல வந்து போடல. இருபத்தி அஞ்சாயிரம் என்னமோ சொன்னாங்க இதை விலை வந்து. நம்ம காலையிலே வந்து கேட்டோம் விலையெல்லாம் நல்லா இருக்குது. இருபத்தஞ்சாயிரம் பக்கம் வந்து சொன்னாங்க. பல்ல வந்து போட கிடையாது. இது பேசி வாங்கலாம். நல்லா கொஞ்சம் பெரிய கடை காலாக்கண்ணு தான். நல்லா மூஞ்சி அங்கங்கே வந்து ஒயிட்டு நல்லா இருக்குது பார்க்க. இன்னும் ஓட்டமெல்லாம் வந்துச்சுன்னா பயங்கரமாக தெரியுது வந்து பார்க்குறதுக்கு. இப்படிவா. ஸோ புதுசாக வந்து இந்த லைவ் வந்து பார்த்துட்டோம்னா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் பண்ணுற ஒரு சப்ஸ்கிரைப் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக வந்து இருக்கும். நான் அடுத்த லைவ் வந்து போட வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணேன். ஸோ உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக வந்துடும் வீடியோஸ் மதியம் போல் அப்லோட் பண்ணுவேன். ஏன்னா பண்டைக்கு வந்து போயிட்டு தான் அதுக்கப்புறம் தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுவேன்.
வண்டியில் போலாமா?
ஸோ இந்த மாடு வந்து வியாபாரம் வந்து முடிஞ்சிச்சு போல். முன்ன வந்து பார்த்தோம் விலை வந்து நாற்பதோ ஐம்பதோ சொன்னாங்க. இது மாடு கண்ணோட சேர்த்தி நாற்பத்தி அஞ்சு நம்ம சொன்னாங்க. முடிஞ்சிட்டு இருக்கு வியாபாரம். காலக்கண்ணு தான். மாடு வந்து நல்லா இருக்கு. கண்ணுக்குட்டிக்கு தான் வந்து உடம்பு இல்லை, அவ்வளோதான். ஏன்னா பால் நிறைய கறந்துட்டு இருக்காங்க. நாற்பத்தஞ்சு பக்கம் வந்து சொன்னாங்க மாடு கண்ணோட சேர்த்தி. ரெண்டு ரெண்டு லிட்டர் பால் வந்து சொன்னாங்க. ஒவ்வொரு நேரத்துக்கும் நாலு லிட்டர் பால் மாடு கண்ணோட சேர்த்தி நாற்பத்தி அஞ்சு இந்த மாதிரி வந்து சொன்னாங்க.
வாங்கலாம் பேசி. நாற்பது பக்கத்தில் வந்து முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பதுக்குள்ளே முடிஞ்சிருக்கும் மாடு கன்று. நல்லா இருக்கு மாடு, என்னமோ நல்லா இருக்கு, நல்லா உடம்பு. நான் வளர்ப்புக்கு வாங்குறாங்களா என்ன வாங்கிட்டு போயிருக்காங்கன்னு தெரியல. மேக்ஸிமம் இங்கே இருக்கிறதெல்லாம் வளர்ப்புக்கு வந்து போகிறதில்ல. இல்லை நிறைய வந்துருக்கு மாடு இந்த வாரம்.
நான் மைசூர் போட்டுருண்ணா.
பதினாலு வந்து சொல்கிறாங்க. நிறைய கண்ணுக்குட்டி வந்து வாங்கியிருக்காங்க இவங்க. அங்கே ஒரு ரெண்டு மூணு கட்டி கண்ணுக்குட்டி வந்து வாங்கி கட்டி வச்சுருக்காங்க இவங்க. எல்லாம் வளர்ப்புக்கு வந்து வாங்கிட்டு இருக்காங்க அவங்க. ஏ தலைவா போல கண்ணுக்குட்டி இருக்கு.
எங்க கணக்குத்தி இருக்கல போல.
ஆ
நம்மளது வீட்டான ஷெட்டு ஒர்க்கு நடந்துனுக்குது.
ஆஹா
ஒரு இருபது எடுத்து இறக்கணும்.
ஆ
பட்டியல் பேசிட்டுக்கிறேன். ஒரு முப்பதுக்கு இருபது ஒன்று,
ஆ ஆ
இருபத்தி எட்டுக்கு இருபது வீட்டு முன்னாடி ஒன்று ஒன்று அதான் கட்டிட்டு இருக்கேன்.
ஆ
ஏன்னா கட்டாமல் அங்கேருந்து எட்டுன்னு வந்து ஒன்றும் பண்ண போகிறதில்ல.
ஆமாம் ஆமாம், இடம் வேணும். இன்னும் இப்போ மழை வேறு ஆரம்பிச்சிருச்சு.
ஒரு லட்ச ரூபாய்க்கு அதே தான் கட்டுறதுக்கு இடம் வேணும்.
ஆ ஆ ஆ
முன்னே நம்மளது ஒன்பது உருவுக்குது. இப்போ இது வரையா பேஸ்டெல்லாம் வந்துட்டேன்.
ஆ ஆ
இறக்கணும், சீட்டு ஏற்றணும். இப்போ போயிட்டு ஒன்பது மணிக்கு தான் பசங்க வராங்க, அவங்க தான் ஏற்றுவாங்க. சரி, வெள்ளிக்கிழமை பார்க்கலாம்.
ஆ ஆ இது வந்து நல்லா இருக்கு பாருங்க கிடாரி, நல்லா உடம்பு வாங்கிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹெச்எப் மாடு ஜெர்சி மாடு வளர்ப்பு கண்ணுங்க வந்து பார்ப்போம். இந்த சைடு வந்தீங்கன்னா வளர்ப்பு கண்ணுங்க வந்து இருக்கும் ஹெச்எப் ஜெர்சிங்க. இந்த வாரம் வந்து நிறைய வந்து கொண்டு வந்திருந்தாங்க.
ஸோ இங்கே வந்து உங்களை பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கண்ணுங்க.
ஒரு ஒரு சொந்தக்கார ஒரு மாதிரி இருக்கு.
ஆஹா ஆமாம், எல்லாம் பக்கம் தான் நமக்கு. சின்ன கன்று எல்லாம் ஜெர்சி கன்று. எவ்வளோண்ணா சொன்னீங்க?
பன்னெண்டு ரூபா சொல்லி.
பன்னெண்டா? ஓஹோ, எல்லாம் மீடியம் சைஸு ஜெர்சி பன்னெண்டு வந்து சொல்கிறாங்க. நல்லா இருக்குது. நல்லா கொம்பு வந்து இருக்குது. கொம்பு வந்து வேணும்னா நம்ம வந்து எடுத்துக்கலாம். பன்னெண்டு வந்து சொல்கிறாங்க.
இது வித்துட்டு அப்புறம் வாங்கிக்கலாம்.
இது போல நான் கண்ணுக்கு
இந்த போகிற வழி தான் நமக்கு, வீ ஊர் பக்கம் தான்.
ஒரு பக்கம்
அங்கே முடிச்சு அங்கே தான் போவோம்.
மாடு எவ்வளோன்னு கேட்டீங்களா?
வந்திருக்காங்களா நிறைய வந்து போய் கொண்டு போய் எவ்வளோ கேட்கல. நான் வர வழி பா அப்படியே பார்த்துட்டு தான் வந்தேன். அதெல்லாம் கொண்டு போயினே இருந்தாங்க. போனோம். இல்லை இது ரெண்டு கிடாரியுமே வந்து பாருங்கள், நல்லா இருக்குது சூப்பராக. நல்லா உடம்பு வணக்கம். ரெண்டுமே வந்து நல்லா இருக்குது. நல்லா கொஞ்சம் பருவத்துக்கு வர ஸ்டேஜ் தான். வாங்கிட்டு போனோம்னா ரெண்டு மூணு மாதம் அவ்வளோதான் பருவத்துக்கு வந்துடும். இதெல்லாம் நல்லா சூப்பர் உடம்பு, கலரும் வந்து நல்லா இருக்கு. நான் சொல்கிறாங்கன்னு தெரியல, வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. வாங்கலாம், இதெல்லாம் பேசி வாங்கலாம். ரெண்டுமே வந்து சூப்பராக. வணக்கம் தலைவா. ரெண்டுமே நல்லா லென்த் இருக்குது, நல்லா உடம்பு இருக்குது.
அதெல்லாம் வியாபாரம் நடந்துகிட்டே இருக்குது. நல்லா சூப்பர் கிடாரிங்க. எவ்வளோ சொல்கிறாங்க தெரியல. எவ்வளோ சொன்னீங்க இது?
ஆனால் இது முப்பத்தி மூணு ரூபா சொன்ன விலை.
முப்பத்தி மூணா? நல்லா போகிறதுக்கு ஒரு ஸ்டேஜு.
இன்னொரு இப்போ போடக்கூடாது, இன்னொரு மூணு மாதம் கழிச்சு போகணும்.
இன்னும் இன்னும் மூணு மாதம் ஆகுமா?
அந்த மாதிரி போடக்கூடாது.
ஆ ஸோ இன்னொரு மூணு மாதம் வந்து எடுத்துக்கன்றாங்க. நல்லா கொஞ்சம் பெரிய கிட்டாரியாகவே இருக்குது. நல்லா உடம்பு. நான் கண்டிப்பாக வந்து வாங்கிட்டு போனாங்களா கண்டிப்பாக வந்து செனைக்கு வந்து வந்துடும். ஆனால் நம்ம வந்து ஊசி போடக்கூடாதுன்றாங்க. பல்லால் வந்து போட கிடையாது. நல்லா சூப்பர் கிடாரி. முப்பதுக்கு மேலே வந்து சொல்கிறாங்க விலை. ஸோ எவ்வளோவுக்கு வாங்கலாம் இதை கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். முப்பதுக்கு மேலே சொல்கிறாங்க.
வராது, கொடுக்க மாட்டாரு.
உங்களோட மதிப்பு வந்து எவ்வளோ இருக்கும்? சரி ஓகே, இந்த லைவ் வந்து முடிச்சுக்கிறேன், அவ்வளோதான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஆட்டு சந்தை லைவ் வந்து தான் போட போகிறோம். ஆட்டு சந்தை அடுத்த லைவ் வரும். ஸோ மறக்காம வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆனால் தனியாக வந்து ஒரு லைவில் வந்து பார்ப்போம் ஆட்டு சந்தை. மறக்காம வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஆட்டு சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டுங்க வந்து கேட்போம். ஸோ அது வந்து நம்ம லைவ் மட்டும் தான் வந்து போட போகிறோம். டைம் ஆகிடுச்சு. ஸோ எல்லாம் வந்து ஆடுங்க வந்து பிடிச்சிட்டு வராங்க பாருங்க. இப்போதான் வாங்கிட்டுலாம் வாங்கிட்டு வராங்க.
ஏன்னா
இது வந்து ஒரப்பம் மாட்டு சந்தை, கிருஷ்ணகிரி மாவட்டம். எல்லாம் வந்து ஆடுங்க வாங்கிட்டு வராங்க. ஸோ அது வந்து தனியாக வந்து ஒரு லைவில் வந்து பார்ப்போம். ரேட்டுங்களை வந்து கேட்போம். இங்கே பக்கம் தான், கொஞ்சம் முன்னாடி போனால் ஆட்டு சந்தை.
நீ பின்னால் போ, அப்பதான் உன் வீச. பின்னால போனா ஆடு
நீ போய் வாங்குறியா எங்கப்பா? நீங்க போய் வாங்கி தள்ளி, நீங்க வாங்கி தள்ளி வித்துருங்க.
நீ போய் வாங்குறியா? ஆ, நல்ல கேள்வி.
இல்லை பீமானங்கிட்ட பேசு.